வணக்கம். இந்த வீடியோ வந்து இந்த கவர்மெண்ட் வேலைக்கு ஆசைப்படுறவங்களுக்கான இது வசியம் தான்ப்பா. இது நிறையா வந்து ஆண் பெண் வசியத்துக்கு நம்ம போட்டுட்ருந்தோம். இந்த விஷயங்கள் வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இது கண்டிப்பாக வந்து பண்ணிடலாங்க. அதுக்கு உங்களோட ஃபோட்டோ இருந்தாலே போதும், வசியம் பண்ணிடலாம். உங்களுக்கு பிடிச்ச கவர்மெண்ட் வேலை இருக்குது, ஆனால் கிடைக்க மாட்டேதுங்க இருந்தாலும் சரி, இல்லை எனக்கு வந்து கவர்மெண்ட் வேலை கிடைக்கணும்னு ஆசை, நான் படிச்சிருக்கேன் அப்படின்னாலும் சரி, இல்லை எனக்கு வந்து பிடித்த வேலைன்னு இல்லை, கவர்மெண்ட் வேலை எதுனாலும் ஓகே தான், எனக்கு சீக்கிரம் அமையிற மாரி ஒரு வசியம் பண்ணித்தாங்கன்னாலும் சரி, பண்ணிடலாம்ப்பா. கூடிய சீக்கிரம் அமைஞ்சிடுற மாரி பண்ணிடலாம். நீங்கள் எதிர்பார்த்ததை விட ரொம்ப பிரமாதமாக இது வேலை செய்யும். நிறைய பேருக்கு பண்ணி கொடுத்துட்ருக்க பலன். சரிங்களா? உங்களோட ஃபோட்டோ பேர் அனுப்புனாலே போதும். வசிய பூஜை இங்கே முடிச்சோன்னாக்கா சீக்கிரம் அமையிறதை நீங்கள் கண்ணால் பார்க்கலாம்ப்பா. சரிங்களா? அப்புறம் ரொம்ப ரொம்ப பரிகாரன்ற பேரில் யார் என்ன சொன்னாலும் நம்பாதீங்க. மூட நம்பிக்கையான விஷயங்களை வச்சு ஏமாற்றிட்டு இருக்காங்க. மைய தரேன் தாயத்து தரேன்றதெல்லாம் முட்டாள்தனமான விஷயம். மைய எடுத்து தரவனா நடக்குன்றதெல்லாம் சரிங்களா? அதெல்லாம் நம்பாதீங்க, மூட நம்பிக்கையான விஷயம். கால் பண்ணுங்கள், சிறப்பான முறையில் வசியம் பண்ணிடலாம். உங்கள் ஃபோட்டோ இருந்தாலே போதும். பழைய காலத்து முறைப்படி கவர்மெண்ட் வேலை உறுதி. வாட்ஸ்அப் வாங்க உங்களுக்கு.